இருப்பது Dina Madai செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியின் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்டத்தை ரத்து செய்யக்கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தின் தலைமை கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரா மதியழகன், கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, வடக்கு மாவட்ட செயலாளர் வேல் பழனியம்மாள், சிறப்பு அழைப்பாளர் சங்கத்தமிழன், கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன், கண்டன உரையாக ராஜ்குமார் தமிழ்மாறன், பொன்மணி வளவன், சக்திகிரி மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டு வக்பு வாரிய சட்டத்தை கண்டித்து மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் செய்தனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.
செய்த இடம் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தோழர்கள் அனைவரும் ஆங்காங்கே நாற்காலியில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நம்முடைய மாநில செயலாளர் அவர்களும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை.